என்ன உள்ளங்கை அரிக்குது, எவனும் வரானா பாரு.
அண்ணே சைக்கிள் ஸ்டாண்ட் போயிட்டு வரானே.
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி.
ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்துக்கு இருபது இருபத்தைந்து பேர் மட்டுமே வந்திருந்தனர்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்துக்கு இருபது இருபத்தைந்து பேர் மட்டுமே வந்திருந்தனர். அமைச்சர் கே என் நேரு ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கூட்டத்தில் பங்கேற்க திருச்சி மேயர் அன்பழகனுடன் அமைச்சர் நேரு வந்தார். சேர்கள் காலியாக கிடப்பதை பார்த்தார். நலத்திட்ட உதவிகளுக்கு டோக்கன் வழங்கியும் பெரும்பாலானவர்கள் வரவில்லை.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க. எல்லாரும் பேசாம போறீங்களா? என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
நேருவுடன் வந்த திமுகவினரை விட குறைச்சலான மக்கள் கூட்டமே அங்கே இருந்தது. கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த நிர்வாகிகளை டோஸ் விட்டார் நேரு. தூறல் நின்ற பிறகும் தனக்கு குடைப்பிடித்துக் கொண்டிருந்த பாதுகாவலரை எதுக்கு இது என கேட்டார்.
அண்ணே கொஞ்சம் திரும்புங்க. என்னண்ணே மூக்குல ரத்தம்?
வெளியூர் கூட்டி இல்லாம கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க.
இன்னொரு நாள் கூட்டத்தை வச்சுக்கலாம் என கூறிவிட்டு வந்த வேகத்தில் காரில் ஏறி புறப்பட்டார். சேலை, பிளாஸ்டிக் குடம், பாத்திரங்கள் வாங்க டோக்கனுடன் வந்த கொஞ்ச நஞ்ச பெண்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர்.
திருப்பி தர போறீங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.